ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஆன்மீக அகிலத்தின் அன்பான வணக்கங்கள். தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோவில். இங்கிருந்து பொதிகை மலை அடிவாரத்தில் தென்றல் வீசும் குற்றால அருவி 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த தலத்தில் காலடி எடுத்து வைத்தவுடனே மூலிகை நறுமணம் நம்மை வரவேற்கும். இது கேரள நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் வரும் நுழைவு வாயிலாகும். இந்த கோவில் 1000 வருட பாரம்பரியம் கொண்டது. இதன் சிற்ப வேலைப்பாடுகள் அதிசயத்தக்க வகையில் உள்ளது. தென்காசி மாவட்டத்தில் உள்ள இத்திருத்தலத்தில் ஈஸ்வரன் சுயம்புவாக எழுந்தருளி இருப்பது மிகவும் விசேஷம் என்கின்றனர். வடக்கே காசியிலுள்ள விஸ்வநாதரை தரிசித்த பலனும் சக்தியும் இங்குள்ள ஈஸ்வரனை தரிசித்தால் கிடைக்கும் என்று நம்புகின்றனர். இங்குள்ள அம்மனின் பெயர் உலகம்மன் என்பது ஆகும். இந்த கோயில் சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது என்பதை கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் மூலம் அறியப்படுகிறது. இந்த இடத்தை முன்பு ஆட்சி புரிந்த பராக்கிரம பாண்டிய மன்னன் தீர்த்த யாத்திரையாக வடக்கே உள்ள காசிக்கு புறப்பட தயாரானார். அன்று இரவு அவரது கனவில் சிவபெருமான் தோன்றி, பக்தனே, என்னை காண பல நூறு கல் கடந்து பயணம் செய்வதற்கு பதிலாக இங்கேயே ஒரு கோயில் எழுப்பினால் நான் வந்து அருள் புரிகின்றேன். என் சன்னிதானம் அமையும் இடத்தை உன் அரண்மனையின் வாசலில் உள்ள எறும்பு கூட்டம் வழிகாட்டும் என்று கூறி மறைந்தார். மன்னர் விழித்து எழுந்து அரண்மனை வாசலுக்கு சென்று பார்த்தபோது முன்பு காணாத எறும்பு கூட்டம் சாறை சாறையாக சென்றது. அதன்பின் தொடர்ந்து செல்கையில் சிற்றாறு நதிக்கரையில் செண்பக மரங்கள் அடர்ந்த காட்டில் ஒரு எறும்பு புற்று இருந்தது. அத்துடன் எறும்பு கூட்டம் நின்றுவிட்டது. அந்த இடத்தில் சுவாமி சுயம்புவாக தோன்றினார். அதை எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்து இந்த கோவிலை கட்டி முடித்தார். 1967ஆம் ஆண்டு வரை கோபுரம் இல்லாமல் இருந்தது. 1990ஆம் ஆண்டு 9 அடுக்குகளுடன் 180 அடி உயரத்தில் கலை வேலைப்பாடுகளுடன் கட்டி முடிக்கப்பட்டு கம்பீரமாக தோற்றமளிக்கின்றது. 9 கோணங்களிலிருந்தும் வீதியை காணும் அமைப்பும் அகலமான வீதியும் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தும் சுவாமியை காணும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் திரிகூடமலையின் அடிவாரத்தில் உள்ளது. 3 மலைகள் சேர்ந்து இருப்பதால் திரிகூடம் என்று அழைக்கப்படுகிறது. சுயம்புவான ஈசனார் லிங்க வடிவத்தில் கிழக்கு நோக்கி இருக்கிறார். அருகில் பார்வதி தேவி உலகம்மனாக இருக்கிறார். உடன் பாலசுப்பிரமணியரும் உள்ளனர். நெல்லை தென்காசி மாவட்டத்தில் உள்ள சிவபக்தர்கள் தங்கள் குடும்பத்தில் நடக்கும் அனைத்து சுபகாரியங்களுக்கும் இங்கு வந்து காசி விஸ்வநாதரை வணங்கி ஆசி பெற்று செல்கின்றனர். அதனால் வாழ்க்கை வளம் பெறும், தொழில் வளம் உயரும், ஆரோக்கியம் பெருகும், வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு உகந்த வேலை கிட்டும், திருமணம் கைகூடும், புத்திரபாக்கியம் தருவார், இல்லற வாழ்க்கையில் நிம்மதி வந்து சேரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை.
இங்கு ஈஸ்வரனுக்கும் அன்னைக்கும் வஸ்திர வழிபாடு செய்து ஆராதிக்கின்றனர். மிகவும் அபூர்வமாக எல்லா தலங்களிலும் தெற்கு நோக்கி இருக்கும் துர்காதேவி இங்கு மேற்கு நோக்கி இருக்கிறார். நாரதர், அகத்தியர், மிருகண்டு முனிவர், இந்திரன், வாலி, நந்தி ஆகியோர் வழிபட்ட தலம் என்கின்றனர் இத்தலத்தை. மூன்று முக்கிய காரணங்களுக்காக இத்தலம் கீர்த்தி பெற்றது. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்குதல், தோஷ நிவர்த்தி, புத்திர பாக்கியம் பெறுதல் ஆகியவை ஆகும். தீர்த்த குளங்களாக காசி தீர்த்தம், சித்திரக்குளம், அன்னபூரணி தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம் ஆகிய 4 தீர்த்தங்கள் இருக்கின்றன. சிற்றாறு நீர் கங்கைக்கு ஒப்பான சக்தி வாய்ந்ததாகும். இந்த கோவிலின் தலவிருட்சம் செண்பக மரமாகும். இங்குள்ள சிற்பங்கள் உலக பிரசித்தி பெற்றவை என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக இரட்டை சிற்பங்களாகிய வீரபத்திரன், வீரபாகு, 2 தாண்டவ மூர்த்திகள், 2 தமிழ் அன்னைகள், ரதி, மன்மதன் ஆகியவைகளும் மிகவும் நேர்த்தியான மகாவிஷ்ணு, கம்பீரமான காளிதேவி ஆகியவை வியக்கத்தக்க சிற்ப வேலைப்பாடுகள் கொண்டவை ஆகும். மதுரை நகரை போன்று இக்கோவிலை சுற்றி பல கோவில்கள் இருக்கின்றன. மேற்கு பிரகாரத்தில் மூலை விநாயகர் வெகு அழகாக அமர்ந்து அருள் புரிகின்றார். பஞ்சலிங்க ஐயனார், மகாலட்சுமி, சந்தனமாரீஸ்வரர், நடராஜ பெருமாள், Chandikeswarar ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளது. அர்த்த மண்டபம், மணிமண்டபம், பஞ்சபாண்டவர் மண்டபம், மகா மண்டபம், இசையெழுப்பும் கல்தூண் மண்டபம் ஆகியவைகளும் பராக்கிரம பாண்டியன் சுவாமியை வணங்குவது போன்ற தத்ரூபமான சிலைகளும் காண்போரை வியக்க வைக்கும். இக்கோயில் சுமார் 4 ஏக்கர் பரப்பளவில் பெரியதாக உள்ளது. இத்தலத்தில் மாசிமகம், நவராத்திரி, திருக்கல்யாணம் ஐப்பசி மாதத்திலும், தெப்பத் திருவிழா ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்திலும், பத்திர திருவிழா தை மாதம் அமாவாசை அன்றும் மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடப்படுகிறது. வடக்கே உள்ள காசிக்கு சென்று விஸ்வநாதரை வணங்கி அருள் பெற இயலாதவர்கள் தென்காசி வந்து இந்த காசி விஸ்வநாதரை வழிபட்டு அவர் அருள் பெறுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு ஆன்மீக தகவலோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.